Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி பதினொன்று பார்க்கலாம். இடைநிலை அளவு காண்க. நம்மளுக்கு அட்டவணை கொடுத்துக்கிட்டு இடைநிலை அளவு கேட்குறாங்க. மொத்தமாக ரெண்டு மெத்தட் உண்டு. முதல் மெத்தட் என்னன்னா, மேல் வரிசையில் இருக்கக்கூடிய எண் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இது முதல் மெத்தடு. ரெண்டாவது மெத்தட் என்னன்னா, குழுவா கொடுத்துருப்பாங்க. ஜீரோல இருந்து பத்து, இல்லைன்னா பத்துல இருந்து இருபது, இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட். இதை எப்படி சால்வ் பண்ணணும்னா, மேல் வரிசையில் இருக்கக்கூடிய எண்களை ஏறு வரிசையில எழுதணும். அதுக்கு முதல்ல நீங்க இந்த மாதிரி மூணு பாக்ஸ் போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து உயரம். அட்டவணையில முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? உயரம். அதை தான் நீங்க ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். ரெண்டாவது மாணவர்களின் எண்ணிக்கை. இன்னொரு விஷயம் நீங்க மறக்க கூடாது, இடைநிலை அளவு கண்டுபிடிக்கணும்னா இங்க நீங்க குவிவு நிகழ்வெண் அதை எழுதிக்கணும். ஓகே, இப்ப நம்ம ஏறு வரிசையில எழுதிடலாம். ஏறு வரிசைனா சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் வரைக்கும் எழுதணும். அப்ப இதுல இருக்கிறதுலே சின்ன நம்பர் என்னது? நூற்றி ஐம்பது. அதுக்கு கீழே எட்டு இருக்கு. அப்ப நீங்க இங்க நூற்றி ஐம்பதுன்னு எழுதிக்கணும். இதுக்கு நேரா இங்க எட்டுன்னு எழுதிக்கணும். அப்புறம் நூற்றி ஐம்பதுக்கு அடுத்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரும். அதுக்கு கீழே நாலு இருக்கு. அப்ப எழுதிக்கலாம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நாலை இங்க எழுதணும். இனி நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு அடுத்த என்ன வரும்? நூற்றி ஐம்பத்தி நாலு வரும். அதுக்கு கீழே மூணு இருக்கு. எழுதிக்கலாம் நூற்றி ஐம்பத்தி நாலு, அப்புறம் மூணு. இனி நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு அடுத்த நூற்றி ஐம்பத்தஞ்சு வரும். அதுக்கு கீழே ஏழு இருக்கு. எழுதிக்கலாம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து, அதுக்கு கீழே ஏழு. இனி அதுக்கு அடுத்து என்ன வரும்னா நூற்றி ஐம்பத்தாறு, அதுக்கு கீழே மூணு இருக்கு. எழுதிக்கலாம் நூற்றி ஐம்பத்தி ஆறு, அதுக்கு கீழே மூணு. அடுத்த நூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு அடுத்து என்ன வரும்னா நூற்றி அறுபது வரும். அதுக்கு கீழே பன்னிரெண்டு. அப்ப எழுதிக்கலாம் நூற்றி அறுபது, அதுக்கு கீழே பன்னிரெண்டு. இனி கடைசியா என்ன வரும்னா நூற்றி அறுபத்தி ஒன்னு, அதுக்கு கீழே நாலு. எழுதிக்கலாம் நூற்றி அறுபத்தி ஒன்னு, அதுக்கு கீழே நாலு. சரிங்களா, எழுதிட்டோம். இனி அடுத்த குவிவு நிகழ்வெண் அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, மாணவர்களின் எண்ணிக்கை. இதுல ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? எட்டு. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இப்ப இந்த எட்டையும் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எண்ணையும் கூட்டணும். எட்டையும் நாலையும் கூட்டுங்க பன்னிரெண்டு. இனி பன்னிரெண்டையும் இந்த மூணையும் கூட்டணும். கூட்டினா என்ன கிடைக்கும்? பதினைந்து. இனி பதினைந்தையும் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எண்ணையும் கூட்டணும். கூட்டுனா இருபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். அப்புறமா இருபத்தி ரெண்டையும் மூணையும் கூட்டணும். கூட்டுனா இருபத்தைந்து. அடுத்த இருபத்தைந்தையும் பன்னிரெண்டையும் கூட்டணும். கூட்டுனா முப்பத்தி ஏழு. அப்புறமா முப்பத்தி ஏழையும் நாலையும் கூட்டணும். கூட்டுனா நாற்பத்தி ஒண்ணுன்னு கிடைக்கும். சரிங்களா, வேற எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதணும். அதுக்கப்புறம் அந்த எண்ணையும் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எண்ணையும் கூட்டி இங்க எழுதணும். இனி இதையும் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எண்ணையும் கூட்டி எழுதணும். இந்த மாதிரி எழுதணும். ஓகே, இனிமே எண், எண்ணுனா எண்ணிக்கை. அதாவது இந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டுனா நாற்பத்தி ஒண்ணுன்னு கிடைக்கும். இந்த மதிப்பும் இங்க இருக்கக்கூடிய கடைசி மதிப்பும் சமமா இருக்கும். ஓகே, இப்ப நாற்பத்தி ஒண்ணு என்னது? ஒற்றைப்படை எண். அப்போ ஒற்றைப்படை எண்ணா இருக்கிறதுனால இடைநிலை அளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதியிருக்கேன். எண் கூட்டல் ஒன்னு டிவைடட் பை ரெண்டு ஆவது உறுப்பு. இப்ப மதிப்பை பிரதியிடலாம். என்னோட மதிப்பு நாற்பத்தி ஒண்ணு, அடுத்த கூட்டல் ஒண்ணு டிவைடருக்கு கீழே ரெண்டு, அப்புறமா ஆவது உறுப்பு. இனிமே நாற்பத்தி ஒன்னையும் ஒன்னையும் கூட்டுனா நாற்பத்தி ரெண்டு, டிவைடருக்கு கீழே ரெண்டு, அப்புறமா ஆவது உறுப்பு.
இனி கேன்சல் பண்ணுங்க. ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, அப்புறம் ஓ ரெண்டு ரெண்டு. என்ன கிடைக்குது? இருபத்தி ஒன்று. அப்போ இருபத்தி ஒன்னாவது உறுப்பு. இப்போ இந்த இருபத்தி ஒன்று குவிவு நிகழ்வெண்ல இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, நம்மளுக்கு குவிவு நிகழ்வெண்ல இருபத்தி ஒன்று இல்லை. அப்போ அது எதுக்கு இடையில வருதுன்னு பார்க்கணும். பதினஞ்சுக்கும் இருபத்தி ரெண்டுக்கும் இடையில தான் இருபத்தி ஒன்று வரும். அப்போ இந்த ரெண்டு நம்பர்ல பெரிய நம்பரை எடுத்துக்கணும். இப்போ இந்த பெரிய நம்பருக்கு நேரா இங்க ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? நூற்றி ஐம்பத்தி ஐந்து. இதுதான் இடைநிலை அளவு. அப்ப எழுதிக்கலாம். அப்ப இடைநிலை அளவு என்னது? நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. உயரத்தை சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால நம்மளும் சென்டிமீட்டர்ல எழுதிக்கலாம். இதுதான் நம்மளோட இடைநிலை அளவு. சரிங்களா? இவ்வளவு தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.